Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபைவ் ஒளியியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது டேஸ் ஆகும். அதிர்வுகள் ஆகும். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது அதிர்வுகள் ஆகும். அதிர்வுகள் தான் ஆன்சர். ஓகே, மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் இயங்கிச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லுவோம்? ஒரு துகள் வந்து மையப்புள்ளியிலிருந்து மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் இயங்கிச்சுன்னா அதை வந்து அதிர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் டேஸிலிருந்து டேஸ் நோக்கி அதிர்வடைகிறது, வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அதிர்வடைகிறது. ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில், நெட்டலையின் ஆற்றல் வந்து தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் வந்து எந்த திசையிலிருந்து எந்த திசை நோக்கி அதிர்வடைகிறது? வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அதிர்வடைகிறது. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அதிர்வடைகிறது. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், நானூற்றம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஊதல் ஒலியானது முப்பத்தி மூணு மீட்டர் பர் வினாடி வேகத்தில் ஓய்வு நிலையிலுள்ள கேட்குனரை அடைகிறது. கேட்குனரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண் என்ன? டேஷ். கேட்குனரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண் என்னன்னா five hundred hertz. One second read பண்ணுறேன். நானூற்றம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஊதல் ஒலியானது முப்பத்தி மூணு மீட்டர் பர் வினாடி வேகத்தில் ஓய்வு நிலையிலுள்ள கேட்குனரை அடைகிறது. கேட்குனரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண் டேஷ் என்னன்னா ஐநூறு ஹெர்ட்ஸ். இதில் வந்து ஒலியின் திசைவேகம் வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி முப்பது மீட்டர் பர் வினாடி. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு ஒலி மூலமானது நாற்பது கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் ரெண்டாயிரம் ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. ஒலியின் திசைவேகம் ஆயிரத்தி இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பெர் மணி எனில் கேட்குனரால் கேட்கப்படும் தோற்ற அதிர்வெண் சொல்லுன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு ஹெர்ட்ஸ்.
இது வந்து இதுக்குள்ள ஆன்சர். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு ஒளி மூலமானது நாற்பது கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் ரெண்டாயிரம் ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குநரை நோக்கி நகர்கிறது. ஒளியின் திசைவேகம் ஆயிரத்தி இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பெர் மணி எனில் கேட்குநரால் கேட்கப்படும் தோற்ற அதிர்வெண் டேஷ் என்னென்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு ஹெர்ட்ஸ். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் ஃபைவ்ல உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள ஃபோர் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் ஃபைவ்ல உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.